மக்களோடு உடனே இணைந்த சீமான் உடனடியாக அவசர அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் X தள பதிவில். அதில் என்ன கூறியிருக்கிறார் என்றால், இலங்கை சிறையில் வாடும் முப்பத்தி எட்டு தமிழ்நாடு மீனவர்களை விரைந்து மீட்டு தாயகம் கொண்டு வர வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வலியுறுத்தியிருக்கிறார். குடும்ப வறுமை நீங்கவும் வாழ்வாதாரத்திற்காகவும் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற தமிழ்நாட்டு மீனவர்கள் முப்பத்தி எட்டு பேர் சிங்கள கடற்படையால் கைது செய்யப்பட்டு தற்போது வரை இலங்கை சிறையில் மிகுந்த துன்பங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கும் துயரச் செய்தி மனவேதனை அளிக்கிறது என்று அதில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அம்மையார் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் இந்தியா இலங்கை இடையே ஏற்பட்ட சட்டவிரோத ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கு சொந்தமான கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. இந்திய ஒன்றியத்தில் இணைக்கப்பட்ட எந்த ஒரு நிலப்பகுதியையும் பிற நாட்டிற்கு வழங்க ஒன்றிய அரசு விரும்பினால் இந்திய நாடாளுமன்றத்திடமும் தொடர்புடைய மாநில அரசிடமும் ஒப்புதல் பெற வேண்டுமென இந்திய அரசியலமைப்பு விதி வரையறுக்கிறது என்றும் அதில் கூறியிருக்கிறார். ஆனால் அவற்றில் எந்த விதியையும் பின்பற்றாமல் சட்டத்திற்கு புறம்பாக அம்மையார் இந்திரா காந்தி தன்னிச்சையாக தமிழர்களுக்கு சொந்தமான கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தார். அன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்ட ஐயா கருணாநிதி தலைமையிலான அன்றைய திமுக அரசு அதனை தடுத்து நிறுத்தாதது கைகட்டி வேடிக்கை பார்த்து பச்சை துரோகம் புரிந்தது. இந்திய அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததற்கு பிறகுதான் இலங்கை கடற்படையால் தமிழர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகும் கொடுமைகள் தொடங்கின. கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் தமிழக மீனவர்களை சிங்கள இனவெறி இராணுவம் சிறைபிடிப்பது, கொலைவெறி தாக்குதல் நடத்துவது, படகுகள் மீன்களை பறித்து கொள்வது, உடைமைகளை அபகரித்துக் கொள்வது, வலைகள் படகுகளை சேதப்படுத்துவது, துப்பாக்கிச்சூடு நடத்தி உயிர் பறிப்பது என அரங்கேறிய கொடுமைகள் சொல்லி மாளக்கூடியதல்ல. தமிழ்நாட்டில் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில், தற்போதைய திமுக ஆட்சி காலத்திலும், அதேபோன்று இந்திய ஒன்றியத்தை Congress ஆண்ட போதும் அதன் பிறகான பாஜக ஆட்சி காலத்திலும் தொடர்ந்து வரும் தமிழக மீனவர்கள் தாக்குதலை நிறுத்த நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள் எவரும் அணுவளவும் முயன்றதில்லை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதிகார மாற்றம் எத்தனை முறை நிகழ்ந்தாலும் தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தாக்குதல்கள் மட்டும் தொடர்கதையாகவே உள்ளது. அதற்கு எவ்வித எதிர்வினையும் ஆற்றாது ஒப்புக்கு கடிதம் எழுதிவிட்டு கடமை முடிந்ததாய் தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்து போவதுதான் இன்று வரை தமிழ்நாட்டு மீனவர்கள் கண்ணீர் கடலில் தத்தளிக்க முழுமுதற் காரணமாகும். ஆகவே இந்திய ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் ஐம்பதாயிரம் முதல் இரண்டு லட்சம் வரை இலங்கை நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டுள்ள தண்டத் தொகைக்கு பொறுப்பேற்று செலுத்தி முப்பத்தெட்டு தமிழ் மீனவர்களையும் எண்பத்தேழு படகுகளையும் சிறை மீட்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறியிருக்கிறார். மேலும் அவ்வறிக்கையில், தமிழர்களுக்கு சொந்தமான கச்சத்தீவை விரைந்து மீட்டு அரை நூற்றாண்டாக தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படும் மனித பேரவலத்தை நிரந்தரமாய் தடுத்திட வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் கூறியிருக்கிறார்.
அது அது தொடர்ந்து பறிக்கப்பட்ட படகுகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், இலங்கை அரசால் விதிக்கப்படும் தண்டத்தொகையை அரசே ஏற்க வேண்டும், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்பன உள்ளிட்ட தங்களின் நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி மீனவர் பெருமக்கள் முன்னெடுக்கும் அறப்போராட்டத்திற்கும் நாம் தமிழர் கட்சி முழுமையான ஆதரவை அளித்து துணை நிற்பதோடு மீனவர் நலனை பாதுகாக்க மாபெரும் மக்கள் திரள் போராட்டத்தை விரைவில் முன்னெடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவ்வறிக்கையில் விரிவாக கூறியிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான்.